தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இந்த வேளையிலே ஜீவ ஊற்று அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நாளிலே ஜீவ ஊற்று அன்பின்கரம் உன்னதமான சேவையை ஆற்றி வருகின்ற பொழுதிலும் இன்றைய நாளில் கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி பிரதேசத்திலே நீண்ட காலம் 10 வருடத்துக்கு மேற்பட்டு வீடு இல்லாமல் அநேக அசௌகரியங்களை சந்தித்த ஒரு குடும்பத்துக்காக இன்றைய நாளில் நாங்கள் ஒரு வீட்டினை நாங்கள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். அந்த வீட்டுக்கான முழு நிதி உதவியையும் வழங்கியிருக்கிறார்கள் சுவிஸ் நாட்டிலே இருக்கின்ற EL-SHADDAI PRAYER MINISTRY போதகர் ஈசாக் அவர்களுக்கு ஜீவ ஊற்று அன்பின்கரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் 10 ஆண்டுகள் எமது பணி செயல்பட்டு கொண்டிருக்கு. அதில் இருந்து அவர் தன்னுடைய 5 ஆண்டுகளாக எம்மோடு கரங்கோத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். மாதாந்தம் வியாதிஸ்தர் கேன்சர் வியாதியால பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு அந்த உதவியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த சபையில் இருக்கிற மக்களுக்கும் ஜீவ ஊற்று அன்பின்கரம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இதோட விடாமல் எமது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற அநேக உறவுகள் எமக்கு அநேக உதவி திட்டங்களை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த உதவியானது இன்று சிறு பிள்ளைகளோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பீர்கள், நாங்கள் இதிலே போட்டிருக்கிறோம், அதை பாருங்கள். அவர்கள் முன்னுக்கு இருந்ததும் இப்ப அவர்கள் இருக்கிறதும் அந்த குடும்பத்தினரும் தங்களுடைய பங்களிப்பு நிமித்தம் இந்த வீட்டை கட்டியிருக்கிறார்கள். மொத்தமாக இந்த வீடை கட்டி முடிப்பதற்கு 11 லட்சம் ரூபாய் காசு செலவாயிருக்கின்றது. அதிலே அந்த வீட்டுக்காரருடைய பங்களிப்பு அளப்பெரியதாக இருந்தது, எங்களுடைய பங்களிப்பும் அளப்பெரியதாக இருந்தது. அவர்களுடைய உற்சாகமான அந்த உதவியின் நிமித்தம் அவர்களுக்கு ஒரு நல்ல வீடை இன்றைய நாளிலே ஜீவ அன்பின்கரம் கட்டி அவர்களுக்கு கையளித்திருக்கிறார்கள். இப்படியான எமது உறவுகளுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் எம்மோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த பகுதிகளிலையும் வீடு கட்ட வேணுமா இருந்தால் எம்மோடு நீங்கள் தொடர்பு கொண்டு எமக்கு நீங்கள் காண்பிக்கும் அந்த நபருக்கு நாங்கள் வீடுகளை கட்டி கொடுத்து அவர்களை ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ஒரு இடத்திலே வைக்க முடியும். அநேக மக்கள் அநேக அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்படியான மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா நீங்க செய்ய கொடுக்க முடியுமா இருந்தால் எம்மோடு தொடர்பு கொள்ளுங்கள். எமது நிறுவனமானது இலங்கை சோசலிய குடியரசு சட்டத்துக்கு கீழ் அமைவாக பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜீவ ஊற்று அன்பின் கரம் ஊடாக இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற வட்டக்கச்சி என்கின்ற கிராமத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த பகுதியில் இருக்கின்றதான ஒரு பயனாளிக்கு எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் இல்லத்தை கையளிக்கின்ற நிகழ்விற்காக இன்றைய தினம் வருகின்றோம். இந்த இல்லத்திலே வசிக்கின்ற பயனாளி கடந்த 6-7 வருடங்களுக்கு மேலாக இந்த இல்லத்திலே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். அவருடைய வறுமை நிலையையும் அவருடைய இயலாமையையும் உணர்ந்து ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக இன்றைய தினம் அவர்களுக்கான புதிய இல்லம் ஒன்றை நாங்கள் அமைத்து அதை அவர்களுடைய கையிலே இன்றைக்கு ஒப்படைக்கிற நிகழ்வு இப்போது நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பயனாளிக்கான புதிதாக அமைக்கப்பட்ட இல்லத்தை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். ஜீவ ஊற்று அன்பின்கரம் இந்த அன்பின் இல்லத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றது. அதற்கான நிதி அனுசரணையை வழங்கியிருக்கிறார்கள் El-Shaddai prayer ministry அமைப்பினர். அவர்கள் எங்களோடு இணைந்து பல்வேறுபட்ட மனிதநேய பணிகளை ஆற்றி வருகின்ற அதேவேளை கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக ஜீவ ஊற்று அன்பின் கரத்தோடு இணைந்து பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகின்றார்கள். நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற உறவுகளுக்கான உதவி திட்டங்களை அதிக அளவிலே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த இல்லத்தை அமைப்பதற்கான நிதி அனுசரணை வழங்கிய El-Shaddai prayer ministry அந்த குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக இந்த இல்லத்திற்கான நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்யும் நிகழ்வு தற்போது இடம்பெறும். ஜீவ ஊற்று அன்பின்கரம் அமைப்பினுடைய 110வது இல்லமும் இந்த இடத்திலே, அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தின் வட்டக்கச்சி பகுதியிலே இன்றைய தினம் பயனாளிகளுடைய கைகளிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஜீவ ஊற்று அன்பின்கரம் அமைப்பானது இலங்கையின் பல பாகங்களிலும் வீடில்லாதிருக்கின்ற பல்வேறு மக்களுக்காக தன்னுடைய வீடுகளை அமைத்துக் கொடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு நீங்களும் எங்களோடு இணைந்து வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கு விரும்பினால் ஜீவ ஊற்று அன்பின்கரம் அமைப்போடு இணைந்து நீங்களும் இல்லங்களை அமைத்துக் கொடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த இல்லத்திற்கான நிதி அனுசரணை வழங்கிய El-Shaddai prayer ministry அமைப்பினருக்கு ஜீவ ஊற்று அன்பின்கரம் சார்பாகவும் இன்றைய தினம் இந்த இல்லத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற பயனாளிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்றதான வட்டக்கச்சி பிரதேசத்திலே இந்த குடும்பத்திற்கான அன்பின் இல்லத்தை கையளிக்கின்ற நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் 110வது இல்லம் இன்றைய தினம் பயனாளிகளுடைய கையிலே ஒப்படைக்கப்பட இருக்கின்றது. இந்த இல்லத்திற்காக நிதி அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள் El-Shaddai prayer ministry அமைப்பினர். எங்களோடு இணைந்து பல்வேறு விதமான மனிதநேய பணிகளை ஆற்றி வருகின்ற El-Shaddai prayer ministry அமைப்பினர் இலங்கையிலே நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பல்வேறு குடும்பங்களுக்கான நிதி உதவிகளை வழங்கி வருகின்றார்கள். அத்தோடு இணைந்து இந்த இல்லத்தை கட்டுவதற்கான வேலையையும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு இந்த குடும்பத்தார் சார்பாகவும் ஜீவ ஊற்று அன்பின் கரம் அமைப்பின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக இந்த இல்லத்திற்கான நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்யும் நிகழ்வு தற்போது இடம்பெறும். தொடர்ச்சியாக இந்த இல்லத்தினுடைய நாடாவை பற்றி திறந்து வைக்கும் நிகழ்வை இந்த இல்ல குடும்பத்தின் குடும்ப தலைவர் அவர்கள் மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் இந்த இல்லம் பயனாளிகளுடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தாயகத்திலே இவ்வாறு பல்வேறு விதமான உதவிகளை தேடி நிற்கின்ற குடும்பங்கள் அநேகமான குடும்பங்கள் இருக்கின்றன. எனவே நீங்களும் ஜீவ ஊற்று அன்பின் கரம் ஊடாக இவ்வாறான ஒரு அன்பின் இல்லத்தை அமைத்து கொடுக்க விரும்பினால் நீங்களும் நம்மோடு இணைந்து இந்த பணிகளை மேற்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஜீவ ஊற்று அன்பின் கரம் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.